கண்கள் நிரம்பி வழியும் நீரை மறைக்க முடியாது தவித்த ஆனந்தி வேகமாக அழுக்கு துணிகளை அள்ளி கொண்டு துவைக்க வீட்டின் பின்புறம் சென்றாள். என்ன, இருபத்தெட்டு வயது தானே? மூன்று வயது மகனும் வயதான தந்தையின் துணையோடு காலத்தை கழித்திருக்கலாமோ? அவசரப்பட்டு மறுமணம் செய்து கொண்டோமோ? எத்தனை குத்தல் பேச்சுக்கள் என்று தவித்தவளுக்கு நீ தவறு செய்யவில்லை மகளே என்று தலைகோதி ஆறுதல் சொல்ல அன்னையும் இல்லை. அம்மா இறந்து ஏழு வருடங்களில் எத்தனையோ முறை அம்மாவின் நினைவு அலைக்கழித்தாலும் இன்று போல் மனம் ஏங்கவில்லை. திருமணம் என்ற ஒளியால் தன்னை புது உருவாக படைத்த சிற்பியவன். திருமணம் என்ற ஒளியால் தன்னை புது உருவாக படைத்த சிற்பியவன். காலனுடன் சென்றதற்கு அவன் புதுப்பித்த இந்த உயிருள்ள சிலை என்ன செய்யும்? அவன் உருவை மனதிலும் உயிராக இயங்கிக் கொண்டிருக்கும் பச்சிளம் பாலகனும் தான் ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையின் எச்சங்கள். அலைக்கழிக்கும் சிந்தனைகளும் சுய விரக்தியும் ஆட்கொண்டதில் அருகில் வந்து அழைக்கும் தந்தையின் குரலை செவிமடுக்கவில்லை ஆனந்தி. ஆனந்திமா, ஆனந்திமா, என்னடா எத்தனை வாட்டி கூப்பிடுறேன், காது கேட்கலையா? ஐயோ அப்பா, கவனிக்கல, ஏதோ யோசனையில இருந்துட்டேன், எதுக்குப்பா கூப்பிட்டீங்க என்று கேட்ட மகளையே உற்று நோக்கினார் ஆனந்தியின் தந்தை வேலு. வாடிப்போன முகமும் சுரத்தில்லாத பேச்சும் இந்த மறுமணம் பிரச்சனைக்குரியதாகிவிட்டதோ என்று எண்ணியவாறு, முருகா, எந்த சிக்கலாயிருந்தாலும் அத்து விட்டுரு, என் புள்ள பாவம் ராணி மாதிரி தாங்கின படுபாவி என் புள்ளைய பாதியில விட்டுட்டு போயிட்டானே, அவன் பட்ட பாடு தீரட்டும்னு தானே நினைச்சேன் என்று என்றார் உள்ளம் நொந்தவாறே. மணி வந்து கால் மணி நேரமாச்சு, காப்பி தண்ணி வச்சு கொடு, நான் மெதுவாக கடைக்கு போயிட்டு வர்றேன். அப்பா, ஒரு விஷயம் சொன்னா கேப்பியா கண்ணு என்றவரிடம், வந்ததும் சாப்பிட்டாருப்பா. என்னப்பா கேள்வி இது? எதுவாயிருந்தாலும் சொல்லுங்க, எத்தனை கல்யாணம் பண்ணினாலும் நான் உங்க புள்ளதான் என்று கூறியவாறே தந்தையின் முகத்தை பார்த்தாள் ஆனந்தி. இரண்டாம் குழந்தை பருவத்தில் இருக்கும் எழுபது வயது குழந்தை. முதுமையில் ஓய்வு எடுக்க வேண்டிய வயதில் எனக்காக உழைத்து களைத்ததோடு அல்லாமல் கவலையில் அல்லாடும் சுருக்கம் விழுந்த முகத்தை பார்க்க தவிர்த்து எங்கோ விட்டேந்தியாக பார்த்தாள் ஆனந்தி. கண்ணு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மணி ஒரு முரட்டு பையன், மற்றபடி நியாயம் நேர்மைன்னு எல்லா நல்ல குணமுள்ளவன்தான். நல்ல உழைப்பாளி. இரண்டு வருஷம் ஒன்னா மண்ணா பழகுனாலும் என்கிட்ட அவன் பழக்க வழக்கம் வேற. நான் அவனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது கம்மியாக தான் இருக்கும். ஒரு நம்பிக்கையில தான் கண்ணு அவன் உன்னை நல்லா வச்சுக்குவான்னு கல்யாணம் பண்ணி வச்சேன். பத்து நாளில் என்ன தெரிஞ்சு புரிஞ்சு வாழ்ற வாழ்ந்துட முடியும்? நாலு யோசிச்சு நடக்கிற புள்ள, கொஞ்சம் பொறுமையாக இரு.
என்ற வேலுவை கலங்கும் கண்களுடன், அப்பா நான் என்ன பொய் பித்தலாட்டம் பண்ணியா கல்யாணம் பண்ணினேன்? எல்லாம் தெரிஞ்சு தானே கல்யாணம் பண்ணினாரு. பையனை கண்ணில் காண விடமாட்டேங்கிறார். நாளைக்கு நல்லது கெட்டது எல்லாம் அருணுக்கு இவர் தானே பார்க்கணும். எனக்கு இவ்வளவு நாளாக வராத பயம் இப்போதான் வந்திருக்கு. அழும் பாச மகளின் கண்ணீர் கண்டு செய்வதறியாமல் தவித்தார் அவர். ஆனந்திம்மா, மணி உன்னை பார்க்கும்போது அவன் கண்ணை பார்த்துருக்கிறியா? அதில் ஆசையை விட ஒரு பிரியம் தெரியுமா? இனி கவனிச்சு பாரு, அது பொய்யில்லை. இப்போ அவன் குழம்பி கிடக்கிறான். மெல்ல குட்டி பயலோட உன்னை ஏற்றுக்குவான். நிஜமா இது நடக்குமாப்பா? திடீர்னு பெத்து வளர்த்த பிள்ளைய துரத்தியா அடிக்க முடியும்? உன் கதறல்ல இருந்து தூங்குற வரைக்கும் என்னதான் அண்டி இருக்கு? மூணு வயசு பிள்ளைக்கு என்ன தெரியும்? மகளின் பொங்கும் தாய்மையை கண்ட தந்தை, உங்க அம்மா இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒரு கணக்கு போடும். உனக்கு ஆம்பளை உலகம் தெரியாது கண்ணு. நேற்று வரைக்கும் வேலியில்லாத வெள்ளாம எனக்கு கிடைக்காம உனக்கு கிடைக்குமா என்று அலைஞ்சவங்களுக்கு புதுசாக வேலியோட காவல்காரனை பார்த்தா அவனை என்ன செய்யணும்னு அலைவானுங்க. அவன் சகவாசத்தில் உள்ள பயலுக கேலி பேச்சால தான் இப்படி ஆகி கிடக்கிறான். அவன் கோபத்தில் வார்த்தையை விட்டாலும் நீ பொறுத்து போ கண்ணு என்றவாறே சோர்வுடன் வெளியே நடந்து சென்றார். மனதில் ஆயிரத்தெட்டு எண்ணங்களுடன் துணிகளை அலசிக் கொண்டிருந்தவளுக்கு ஏதோ தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதித்தோமோ என்று வெறுப்பு. நிறைய வாசிக்கும் பழக்கமும் கவிதையுமாக வாழ்க்கையை அனுபவித்தவள் இன்று கார்மெண்ட் கம்பெனியின் தயவில் வாழ்வு நடக்கிறது. அந்த காலத்து எஸ்எஸ்எல்சி படித்த தந்தை, தாமதமான திருமணம், ஏதேதோ இயக்கங்களில் காலம் கழித்தவர் என்பதால் வேலுவின் பிள்ளை வளர்ப்பு தனித்துவம் வாய்ந்தது. சுதந்திரமான சிந்தனைகளுடன் வளர்த்த இராணுவ வீரனின் மகள். இன்றும் ஒண்டிப்புதூர் பகுதியில் வேலுவின் வயதொத்த ஆட்கள் வேலுவை பற்றி பெருமையாகத்தான் பேசுவார்கள். இராணுவத்தில் ஒரு ஐந்து வருடங்கள் தையல் பிரிவில் தைத்த அனுபவமே பிறகு நிரந்தர தொழிலாகியது வேலுவிற்கு. க கட்டுக்கோப்பான குடும்பம் நடத்தும் மனைவி அமைந்தால் பெரிதாக பண வேட்டையில் ஓடவில்லை. தனது அப்பாவை நினைத்தவாறே துணிகளை காயப்போட்டு கொண்டே, அருண் அப்பா இறந்ததும் கவிதைகளாக என் வேதனைகளை கொட்டி தீர்ப்பதுதானே என் சந்தோஷம். தனிமை சூட்டை தணித்து தண்டமிழ் மற்றும் மழலை சிரிப்புதானே. வாழ்வை கடத்தும் நிமித்தம் கட்டிய கோட்டையில் நானே கைதியாக.
திரும்ப திரும்ப அசை போட்ட வரிகளை வேகமாக வீட்டில் நுழைந்ததும் தன் கவிதை நோட்டில் மறக்காமல் எழுதியதும் தான் ஒரு ஆசுவாசம். அருகில் வந்து கவனித்த மணி, அடிச்சு பிடிச்சு ஓடி வந்து எழுதுற என்றவனிடம், எப்பவாவது கவிதை மாதிரி தோணும் அதை எழுதி வைப்பேன் என்றவளிடம், குடு பார்ப்போம் என்றவன் முகம் இறுகியதைக் கண்டு என்ன பூதம் புதுசா கிளம்ப போகுதோ என்றவாறே எண்ணி அடுக்களையில் நுழைந்தவளிடம், இன்னும் நீ பழசெல்லாம் மறக்கலை போல, ஆனந்தி சண்முகம்னு கையெழுத்து போட்டிருக்க. அவள் பதிலை கூட கேட்காமல் நோட்டை விசிறியடித்தவாறு வெளியே வேகமாக சென்றான். எரிச்சலுடன் வீட்டு வேலைகளை மூழ்கியவள் தூங்கி எழுந்த மகனை கோடை வெப்பம் தணிக்க மாலை குளியலுக்கு தயார்படுத்தினாள். அதே சமயம் ஆனந்தி ஆனந்தி என்று அழைத்து கொண்டே கண்களால் துளாவினாள். வீட்டில் காணாதவளை வீட்டின் பின்புறம் கண்டதும், இந்தா பூ வாங்கிட்டு வந்தேன் என்று தந்தவனை நோக்கி, ஐயோ கையெல்லாம் சோப்பு, சாமி படத்தில் வையுங்கள் எடுத்துக்கொள்கிறேன் பதிலளித்து கொண்டே மணியை பார்த்தாள். முகம் இறுகி கருப்பதை கண்டாள். கருமத்தை என்ன பொழப்பிது என்று நினைத்து கொண்டே இனி போய் தாங்கணும், கெஞ்சனும், மன்னிப்பு கேட்கணும் மனதினுள் புலம்பிக் கொண்டே மகனை தூக்கி கொண்டு வேகமாக வீட்டில் நுழைந்தாள். மகனை பாயில் உட்கார வைத்துவிட்டு பூ எங்க என்றாள். நீ ஒன்றும் வைக்க வேண்டாம், படத்துக்கு போட்டுட்டேன் என்ற என்றவனிடம், என்ன இது சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிறீங்க, என்ன தப்பா சொல்லிட்டேன்னு கோபம்? உனக்கு வேணும்னா ஏற்கனவே அனுபவம் இருக்கலாம், எனக்கு இதெல்லாம் புதுசு, ஆசை கனவும் கூட. சரி, அனுபவப்பட்டவன்னு தெரிஞ்சுதானே கட்டுனீங்க, இப்படி வார்த்தையால் ஒன்றுமே இல்லாத பிரச்சனைக்கு பேசுறதுக்கு என்னை கட்டாமலேயே இருந்திருக்கலாம். பொழுதன்னைக்கும் ஸ்கூல் பிள்ளையாட்டம் பயப்பட முடியுமா? ஆத்திரத்தில் பொரிந்து தள்ள துவங்கியவள் வாரந்தாவில் அப்பாவின் இருப்பை உணர்ந்ததும் இருமல் சத்தம் ஆனந்தியை அப்படியே அமைதியாக்கியது. இருவரும் அமைதியாய் சேர்ந்து கொள்ள வீட்டில் வெப்பம் நிலவியது. மணிகண்டனின் அமைதியான மனம் அவனை சிந்திக்க வைத்தது. துவண்டு போன ஆனந்தியின் முகம் வருத்தியது. ஒரு சின்ன கருப்பு பொட்டு வச்ச மாநிறமான வட்டமும் அமைதியும் புன்னகையும் ஒட்டியது போல் மெல்லிய புன்னகையுடன் சௌக்கியமா என்ற ஒற்றை வார்த்தை மட்டும் கேட்பாள். என்றாவது அவள் தந்தையின் கடையில் சந்திக்க நேரிட்டால் பையனை அவள் கொஞ்சுவதும் கதை சொல்வதும் கேட்கவும் பார்க்கவும் அத்தனை அழகு. அந்த ஆனந்தியா இது? என்னால் இப்படி மாறிவிட்டாளே. முகம் கருத்து எப்போதும் யோசனையில் வெறித்த பார்வையுடன் காட்சியளிக்கிறாள். ஆனந்தி, உன்னை தொல்லைப்படுத்துறேனோ? உன்னை மட்டும் பார்க்கும்போது ஒன்றும் தோணவில்லை. திடீர்னு ஒரு குரங்கு புத்தி வருது. உன் பழைய வாழ்க்கையோடு தொடர்புடன் நீ நின்றால் எங்கிருந்தோ வெறி வருது.
நான் தான் கோபப்படுறேன், நீ எவ்வளவு தூரம் இறங்கி வர? சுய அலசலில் இருந்தவனுக்கு இந்த மயான அமைதி சூழல் மணிகண்டனுக்கு எரிச்சல் தந்ததால் வெளியே கிளம்ப பீரோவை திறந்து சட்டை எடுக்கப் போனான். அங்கு ஒரு பட்டுப்புடவை, பட்டு வேஷ்டி, ஐந்தாறு பேண்ட் சட்டைகள் பார்த்ததும் சுல்லென்று கோபம் வந்தது. வெறிகொண்டு கத்தினான், ஆனந்தி, இந்த கன்றாவியை தூக்கி வெளியே போடுன்னு. அதிர்ச்சியுடன் தேம்பி தேம்பி அழுது கொண்டே அந்த உடைகளை தடவிக்கொண்டே இருந்தாள். அதை கண்டதும் மணிகண்டனுக்கு இன்னும் கோபம் எகிரியது. வார்த்தைகளை சிதறவிட்டான். அவள் அப்பாவும் வீட்டில் இல்லாததால் இன்னைக்கு இரண்டில் ஒன்று என பேசி முடிவெடுக்காவிட்டால் இந்த உறவு நீடிக்காது என்று நினைத்தவாறே அழுகையும் கோபமும் கலந்த குரலில், உங்க மனசுல என்னதான் நினைப்பு ஓடுது? இப்படி தொட்டது தொண்ணூறுக்கு சண்டை பிடிச்சா பொழப்பு நாறி போயிடும். என்னைக்காவது செத்துப்போன மனுஷனை பற்றி ஏதாவது பேசியிருப்பேனா? ஆயிரம் விஷயம் இருக்கு, அந்த மனுஷனை பற்றி பேசலாம். அவரை மறக்க வைக்கிற அளவுக்கு நீங்க நடக்கணும். பொழுதுக்கும் என்னை டார்ச்சர் பண்ணினா நான் என்ன பண்ணுவேன்? வேகமாக வெளியே போக இருந்தவனை கையை பிடித்து கட்டிலில் உட்கார வைத்தாள் ஆனந்தி. கதவுகளை தாழ் போட்டு, என்ன முடிவுனாலும் பரவாயில்லை, இன்னைக்கு பேசியே தீருவேன். உங்களை பசுவும் கண்ணுக்குட்டியுமா தள்ளிட்டு வந்துட்டான்னு கேலி பேசின அதே வாய் என்னையும் பேசியது. நான் என்ன அந்த கோவத்தை அவங்க கிட்ட காட்டினேனா? எதிர் வீட்டு அக்கா தான் எனக்கு தூரத்து சொந்தம்தான், அதுவே பரவாயில்லை. நாற்பது ஐம்பது வயசு இல்லாம சின்ன பையனா கிடைச்சிட்டானுங்க. நானும் திரும்பி சொன்னேன், ஆமாக்கா, மாமா மாதிரி ஊருக்கு ஒரு தொடுப்பு இல்லாம இருந்தா போதும்னு பதில் கொடுத்தேன் என்றவளை அப்பாவியாக ஏறிட்டு பார்த்தான் மணி. பத்து நாள் நம்ம கதையை பேசுவாங்க, அடுத்த கதை வந்ததும் நம்மளை மறந்துடுவாங்க. இவங்களுக்காக நம்ம சந்தோஷத்தை ஏன் கெடுப்பானே? எங்கள் அப்பா என்ன லட்ச லட்சமாக சொத்து வச்சிருக்காரா, அதுக்கு ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டேங்கன்னு சொல்ல, என்னை பிடிச்சதால தானே கட்டுனீங்க. ஒத்த ஓட்டு வீட்டில் ஒத்த பிள்ளைய ஒண்டியா விட்டுட்டு போயிடுவோம்னு அழுவாரு, அதுக்கு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். எவனோ தெரியாதவனை கட்டுறதை விட என்னை தெரிஞ்ச என்னை பிடிச்சவனை கட்டுவோனும் தான் ஒத்துக்கிட்டேன். நானும் மனுஷிதானே, ரொம்ப பொழப்பு விடியாதுன்னு அழுதுண்டு போதெல்லாம் போகட்டும், ஆணும் பொண்ணுமா சேர்ந்து பாடுபடுவோம். என்னோட பிஎஃப் பணம் வரும், கடை ஒன்று வாடகைக்கு பாருங்க, ரெண்டு பேரும் உழைப்போம். இந்த ஊர் பிடிக்கலையா எங்கே வேணாலும் வர்றேன், ஆனால் எங்கள் அப்பா நம்ம கூட தான் இருப்பார். பத்து நாளில் செத்துப்போன மனுஷனை மறந்துட்டதா சொன்னால் அது நம்புற மாதிரி இருக்குமா? என்ன முடிவு வேணும்னாலும் எடுங்க, எதுக்கும் நான் தயார். நெருப்பில் வெந்து தணிந்தவளுக்கு ஊதுபத்தி சுடுமா என்பது போல் அலட்சியமாக இருந்தது மனம். வெளியே சென்ற மணிகண்டன் என்ன சொல்வாரோ என்று குழம்பினாலும் ஏதோ ஒரு நிம்மதி மனதில் படர்ந்தது. பேச நினைத்ததில் பாதி கூட பேசவில்லை. வருவது வரட்டும் என மனதை தயார்படுத்தியிருந்தாள்.
அருண் அப்பாவின் சட்டைகளை இடைமாற்றி வைக்க எடுத்தவள் கண்ணீருடன் திருமண உடைகளை பார்த்தாள். மணியே பார்த்து பார்த்து வாங்கி தந்த பட்டுப்புடவை என்பது கூடவா தெரியவில்லை? மீதி சட்டைகளை எடுத்து மோந்து பார்த்தவள் கைகளால் வருடினாள் நூலால் ஆன நினைவு சின்னத்தை. தன்னுடன் ஒட்டி உலர்ந்த அவன் விட்டு சென்ற வாசம் அந்த சட்டைக்குள் எங்கும் நிறைந்திருந்தது. அதை எங்கனம் நீக்குவது என்று தழும்பும் கண்ணீருடன் தவித்தவளுக்கு சாட்சிகள் ஏதுமற்ற காட்டுமலையாக பொங்கிவிடத் துடித்தாள். வழியும் விழி நீர்த்திரைகளை துடைக்க சன்னல் கம்பிகளில் முகம் துடைத்து அதுவும் சுகமாக இருந்தது. பத்திரப்படுத்திய அரை டஜன் ஆடைகளை கனத்த மனதுடன் அப்புறப்படுத்தினாள். மனம் முழுவதும் நிறைந்து போனவனை எப்படி எடுத்தறிவேன்? இந்த புதுவிதமான உளவியல் சிக்கலை கையாளத் தெரியாமல் ஒரு ஜோடி மனம் குமைந்து கிடந்தது. தப்பு செய்து விட்டோமோ என்ற குழப்பத்தில் இருவரும் தவிப்பதை உணர்ந்திருந்த அந்த பெரியவருக்கோ யாரிடம் எப்படி விளக்கி புரிய வைப்பது என்ற யோசனையில் அமைதி இழந்தார் அந்த அனுபவஸ்தர் ஆனந்தியின் தந்தை. படித்திருந்த நினைவுகளை கிளப்பிவிட்ட உலர்காற்று போன்ற இந்த மனிதருக்கு தெரியுமா ஒரு ஆணின் ஆத்மார்த்தமான நேசத்தை மறப்பது பெண்ணுக்கு எவ்வளவு கடினம். ஜீவனுள்ள அவளது உயிர் மூச்சு காற்று தேடி தவித்தலைவதற்கு சமம் உயிரோடு கொள்ளும் நகர நரக வேதனை. இதனை புரிந்து கொள்ளும் அளவிற்கு மணிகண்டனுக்கு பக்குவம் இல்லாதது துரதிர்ஷ்டம்தான். நெருப்பிலா குளித்து வர முடியும் என் நினைவுகளை நொடியில் களைய? பத்து நாள் திருமண பந்தத்தில் இத்தனை எதிர்பார்ப்பு என்றால் என்று மிரட்டியது எதிர்காலம் ஆனந்திக்கு. பழைய நினைவுகளை பூட்டி வைக்க நினைத்தாள் ஆனந்தி. மெலிதாக வெட்கையில் முகம் வருடும் காற்று போல் உன் விலகியிருக்கும் அன்பை நான் அறிவேன். விளக்கியவியலா அன்பின் பின்துடிக்கும் மனதையும் நான் அறிவேன். முதன் முதலாக மணிகண்டனுக்காக கவிதை போல உதித்ததை மனதில் உச்சரித்து கொண்டிருந்தாள் அந்த கவிதைக்காரி ஆனந்தி. சிங்கநல்லூர் ஜவுளிக்கடையில் இருந்த போலீஸ் டிரெஸ்ஸை அருணுக்காக விலை பேசிக் கொண்டிருந்தான் மணிகண்டன்.